அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தங்கம் சேர வீட்டு வாசலில் இந்த ஒரு பொருளை வையுங்க, வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம வீட்டு வாசலில் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் தங்கம் சேர வேண்டும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். தங்கம் யாருக்கு தாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்களா? இப்போ ஒரு சிலர் வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தங்கம் அப்படிங்கிறது அவங்க வீட்டில் தங்கவே தங்காது. என்னென்னா அங்கே வந்து சொர்ண தோஷம் அப்படிங்கிறதும் இருக்கும். இந்த சொர்ண தோஷம் எப்படி நம்மளுக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் நம்மக்கிட்ட நிறைய நகைகள் இருக்கும். ஆனால் அந்த நகைகள் ஒன்று கூட இப்போ நம்மக்கிட்ட இருக்காது. ஒன்று பேங்க்கில் அடமானம் வச்சுருப்போம், இல்லை அதுக்கு வேறு காரணம் கூட இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையின் மூலமாகத்தான் தங்கத்தை உங்களிடம் தங்காமல் வைத்துக்கொள்ளும் இல்லையா? அதுதான் சொர்ண தோஷம். ஒரு சிலர் வீடுகளில் தங்கமே நாங்கள் கண்ணில் பார்த்தது இல்லைம்மா, ஒரு தோடு வச்சுருக்கிறேன், ஒரு கால் பவுன் அவ்வளவுதான். இப்போ இருக்கக்கூடிய தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் எப்படிம்மா வாங்குறது, கனவுல தான் நினைக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? தங்கமும் நம்ம வாழ்க்கையில் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா தங்கம் அப்படிங்கிறது இப்போ ஒரு நகை ஆபரணம் அப்படிங்கிறத தாண்டி அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டோம் நம்ம இல்லையா? தங்கத்தில் முதலீடு பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா தங்கம் என்றைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு விலை உயர்ந்தது தான். அப்போது இந்த தங்கம் நம்ம வீட்லேயும் சேரணும். எனக்கு வந்து கிலோ கணக்கிலெல்லாம் சேரணும்னு ஆசை இல்லைம்மா, என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் வச்சுருக்கிறேன், எங்களால் முடிந்த கொஞ்சம் நகை சேர்த்து நாங்கள் அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். அந்த சூழ்நிலையில் கூட எங்கள்கிட்ட தங்கம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களும் சரி, தங்கம் இனிமே எங்ககிட்ட தங்கணும், நாங்களும் தங்கம் பொருட்கள் வாங்கணும், அந்த வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் வீட்டு வாசலில் வச்சுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் தங்கம் சேர்வதை யாராலையும் தடுக்க முடியாது. தங்கம் எவ்வளவு விலை உயர்ந்து கொண்டே போனாலும் தங்கம் வாங்காமல் இருக்கிறவங்களா? இல்லை. தங்கம் இன்றைக்கி ரேட்டு தொண்ணூற்றி மூணாயிரம்னு சொல்கிறாங்க ஒரு பவுன் இல்லையா? ஆனாலும் அந்த விலை ஏறிக்கொண்டே போனாலுமே தங்கத்தை வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ நம்மளால் ஏன் வாங்க முடியலை அப்படின்னா அதற்கான முயற்சிகளைத்தான் நாம் இப்போ செய்ய போகிறோம். என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டு வாசலில் நிலை வாசலுக்கு பக்கத்தில் வெளியில் வச்சுக்கோங்க.
ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் இல்லைன்னா மண் பானையில் செஞ்ச பவுல், இது ரெண்டுமே தங்கத்தை அப்சர்வ் பண்ணக்கூடியது. அதனால் நீங்கள் ப்ராஸ் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. இது ரெண்டும் வாய்ப்பு இல்லைங்கிறவங்க ப்ராஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு பித் நம்மளுக்கு செம்பு பித்தளை இது கூட விலை உயர்ந்தது தான். ஆனால் அந்த கண்ணாடியும் மண்பானையும் கொஞ்சம் விலை கம்மி தான். நீங்கள் அதையே வாங்கி பயன்படுத்திக்கலாம். வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் பித்தளை கூட வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வெளியில் வைக்கிறதுனால அந்த பிராஸ்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்ணாடி பவுல் இல்லைன்னா மண் பானை அந்த பவுல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் சேர்த்திக்கிட்டே வாங்க. அதில் முக்கால் இதுக்கு வந்து நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. நல்ல சுத்தமான நீராக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டுக்கோங்க, மஞ்சள் தூள். அப்புறம் ஜவ்வாது கொஞ்சம், பன்னீர் கொஞ்சம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஒரே ஒரு எலும்புச்சம்பழம், இது மூணையும் போட்டுக்கோங்க. இது கூட வெட்டி வேர், வெற்றிகளை குறிக்கக்கூடியது. இந்த வெட்டி வேர் என்ன பண்ணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே எந்த ஒரு எதிர்மறை சக்திகளையும் அண்ட விடாது, எந்த ஒரு கெட்ட சக்திகளையும் உள்ள விடாது. இந்த வெட்டி வேர் கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே சம்மங்கி பூவு, அப்படியே வாசம் அந்த அந்த தெருவில் நாலஞ்சு வீடு தாண்டி போனாலும் அந்த இந்த வாசனை வந்து இருக்கும். அப்போது அந்த சம்மங்கி பூவை மேலே வச்சுருங்க. மல்லிகை பூ, இது மாதிரி வாசனை நிறைந்த பூக்களாக வச்சுக்கோங்க. வாசம் இல்லாத பூக்களை நீங்கள் வைக்கக்கூடாது. வாசனை நிறைந்த பூக்களை வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டுக்குள்ளாரையே நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து வாசலில் அப்படியே வச்சிடணும். தினமும் இதை நீங்கள் மாற்றிக்கலாம். பூக்கள் இல்லையேம்மா, பூக்கள் வாங்குறதுக்கு கூட எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னா இந்த பன்னீர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, மஞ்சள் தூள், ஏலக்காய், எலும்புச்சம்பழம் இதெல்லாமே கூட போட்டு அந்த வெட்டி வேரெல்லாம் போட்டு நீங்கள் வந்து வாசலில் வச்சுருங்க. இது எல்லாமே உங்களுக்கு தங்கத்தை அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் இந்த மஞ்சள் தூள், ஜவ்வாது, பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவசியத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இதையெல்லாம் வீட்டு வாசலில் வச்சுட்டு வேலைக்கெல்லாம் போகாமல் வீட்டுக்குள்ளே படுத்திருந்தால் தங்கம் நம்மளுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருங்க. தங்கம் வாங்குவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். உதாரணத்திற்கு இந்த வாசனை நிறைந்த பொருட்கள் மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள்.
இந்த பொருட்கள் நம்மளுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தேவதை இருப்பாங்க. இப்போ எப்படி பணத்திற்கு நித்திய அத நித்திகா தேவதையோ அதே மாதிரி சொர்ண தேவதை அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பொருட்கள் அனைத்தும் ரொம்ப பிடிக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, மகாலட்சுமியோடு சேர்த்து அந்த தேவதைகளும் நம் வீட்டுக்குள்ளே வருவாங்க. அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக செல்வம் பெருகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்களினுடைய வருமானத்தை அதிகரித்து அதன் மூலமாக தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செய்யுங்க. இது எல்லாமே விலை உயர்ந்த பொருட்கள், நான் எதுவுமே சொல்லலை. இது எல்லாமே நம்ம வீடுகளில் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். மஞ்சள் தூள், ஜவ்வாது, பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், எலும்புச்சம்பழம், பூக்கள், என்ன பூக்கள் வாசனையான பூக்கள் கிடைக்குது அதை வச்சுக்கோங்க. சம்மங்கி பூ எப்போவுமே நம்மளுக்கு இருக்கும். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம் இல்லையா? இப்போ பூக்களே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட பூக்களை தவிர்த்துட்டு மற்ற எல்லா பொருட்களையும் வச்சுக்கணும். அதாவது மஞ்சள் தூள், ஜவ்வாது, பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், எலும்புச்சம்பழம், வெட்டிவேர், இந்த ஏழு பொருட்களையும் நீங்கள் அந்த ப கண்ணாடி பவுலில் வச்சு அதற்கு மேலே பூக்களை வைக்கணும். பூக்கள் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் இதை மட்டும் கூட நீங்கள் வச்சு பாருங்கள். தினம்தோறும் இதை நீங்கள் வச்சுக்கிட்டே வரும்பொழுது ஒரு டூ வீக்ஸ் இதை நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு மூணாவது வாரத்திலேயே அதற்குண்டான மாற்றங்கள் கிடைக்கும். சும்மா ஏதோ ஒரு ஒரு பக்கம் ஒரு உங்களுக்கு ஒரு லம்பாக ஒரு அமௌண்ட்டு வந்ததுன்னா ஒரு கா பவுன் தோடு வாங்கலாங்க, ஒரு அரை பவுனில் ஏதாவது செய்யலாம். நான் சொல்கிறது அஞ்சு பவுன் பத்து பவுனுன்னு கூட செய்கிறாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் பவுன், அரை பவுன், ஒரு பவுன், ரெண்டு பவுனுன்னு அவங்கவுங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு இந்த தங்கத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரு பொட்டு தங்கம் கூட என் வீட்டில் இல்லைம்மா, இன்னைக்கு தங்க ரேட்டை பார்த்தா நாங்கள் கனவுல தான் தங்கம்லாம் போட்டிருக்கிற மாதிரியான கனவுகளை கண்டுகொள்ள வேண்டுமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? உங்கள் கனவுகளை நிஜமாக்குவதற்கு இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் வீட்டு வாசலில் வச்சு பாருங்க. தங்கம் சேர்வதை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.